Sun farms YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த video பதிவில் ஒரு அருமையான கிராஸ் பிரீட் சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் விவசாயம் செய்வோராக இருந்தாலும் சரிங்க, கால்நடைகள் வளர்த்துவோராக இருந்தாலுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து பதிவேற்றம் செஞ்சு தந்துட்டுருக்குறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு வந்து காங்கேயம் கிராஸ் பிரீடான மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. கறவை கேரண்டியோட விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. எட்டு லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக கறக்கும். போன ஈத்தில் வந்து எட்டு லிட்டர் கறந்துருக்குது. நிச்சயமாக இந்த ஈத்தில் எட்டு லிட்டருக்கு க குறையாமல் கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நூறு சதவீதம் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே கண்ணும் போட்டுருங்க. எட்டு லிட்டர் கறவைக்குமே கேரண்டி சொல்லிக்கிறாங்க. மாடு வந்து குணமாக நிற்கும், அந்த அதுக்குமே வந்து கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. மடி வந்து இல்லைன்னு சொல்லி நினைக்காதுங்க, உள்மடி மாடுங்க. அதனால் வந்து எட்டு லிட்டருக்கு கறவை கேரண்டிங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா நிச்சயமாக கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்கார தரப்புலேருந்து நிச்சயமாக ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு வந்து சுழி சுத்தமான மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. எட்டு லிட்டர் கறவை வந்து கேரண்டிங்க. திருவாரூர் டிஸ்ட்ரிக்ங்க. விற்பனை விலை நாற்பதாயிரம் சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. பாலில் வந்து கூடுதலான ஃபேட் எஸ்என்எஃப் வந்து வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், ஒரு வீட்டு தேவைக்கு மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம sun farms சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலை video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் அனுப்பி வைங்க. நம்ம சேனலில் பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.